நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Prahlada, என் முன்னால் பகைவனை பற்றி எடுத்து பேச என்ன தைரியம்?
ஹரியை பேசாதீர்கள். அவர் யாருக்குமே பகைவர் இல்லை. நம்மை எல்லாம் காக்கிறார், நம்மை பரிவோடு பார்க்கிறார்.
இல்லை மன்னவன் எனக்கு அவன் பாதுகாப்பாளன் இல்லை. பேரண்டங்கள் என் பிடிக்குள். படைப்பை மாற்றி திருத்த முடியும் எனக்கு. மகனே, எனக்கு அந்த அரியின் காவல் தேவையில்லை. மரணம் இல்லாதவன் உன் தந்தை.
அப்படி சொல்வது முறையில்லை.
பிரகலாதா, உன்னை பெற்ற தந்தையை அவமானப்படுத்தி பேசலாமோ?
தப்பு தந்தையே, பிள்ளை அப்பாவை அவமானப்படுத்துவானோ?
நீ விஷ்ணுவை இதயத்தால் நேசிக்கின்றவன். அசுரலோகத்திலே நின்று விஷ்ணு என்று பேசினாலே அது பாவமடா. மன்னிப்பு வேண்டிக் கேள், மன்னிப்பு வேண்டிக் கேள். நான் பேசுவது உன் தந்தை என்ற முறையில் அல்ல, அண்டங்களை ஆட்டிப்படைக்கும் மன்னன் என்ற முறையிலே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கேட்க மாட்டேன் தந்தையே. விஷ்ணுவின் பேர் சொல்வது தப்பென்றால் இனிமேல் அந்த தப்பை மீண்டும் மீண்டும் செய்வேன். ஓம் விஷ்ணுவே நமக, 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 ஓம் விஷ்ணுவே நமக.
மன்னவா, மன்னவா, தயை காட்டுங்கள் மன்னவா, தயை காட்டுங்கள் மன்னவா, தயை காட்டுங்கள்.
பேசாதே கயாது. மகாராணி சுமுகி சரியாக சொன்னாள். பிரகலாதன் விஷ்ணுவின் அம்சம்.
அது உண்மைதானே? நாம் அனைவரும் விஷ்ணுவின் அம்சம்தானே?
இல்லை
கயாது, உனது பிள்ளை என்னையே எதிர்க்கின்றான். நான் யார் என்று நினைத்து விட்டான்.
ஆத்திரப்படாதீர்கள். பிரகலாதன் சிறு பிள்ளைதானே. அரியாத்தனத்தால் இந்த நிலை பொறுத்துக் கொள்ள வேண்டும். தாம் அவனது தந்தைதானே.
கயாது, பிள்ளைக்காக பரிந்து பேசுவதை நிறுத்திக்கொள். குரு சுக்கிராச்சாரியார் அப்போது சொன்ன அறிவுரைகளை ஏன் மறுத்தாய்? அதன் விளைவுதான் இது. உனது கர்ப்பத்தில் விஷ்ணுவின் அம்சம் வளர்கிறது என்றாரே.
சொன்னவரே ஏன் சும்மா இருந்தார்? ஏற்றபடி அதை தடுத்திருந்தால்?
மன்னவா, கோபம் உங்கள் கண்களை மறைக்கிறது. தம் மனதில் விஷ்ணுவின் நினைப்பே புதைந்திருக்கிறது. சொல்லுங்கள், ஓம் விஷ்ணுவே நமக. அச்சம் ஏன் தந்தையே? ஓம் விஷ்ணுவே நமக, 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 ஓம் விஷ்ணுவே நமக. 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 ஓம் விஷ்ணுவே நமக.
பிரகலாதா!
சுவாமி!
அலகாத்! இளவரசே, இவனுக்கு இது இடம் அல்ல, சிறைக்கூடம் தான் இவனுக்கு ஏற்ற இடம்.
அஞ்சாதீர்கள் அம்மா, பிரபுவின் நாமம் நம் துணை. சொல்லுங்கள் ஓம் விஷ்ணுவே நமக. சொல்லுங்கள் ஓம் விஷ்ணுவே நமக. சொல்லுங்கள் ஓம் விஷ்ணுவே நமக.
பிரஹ்லாதா! பிரஹ்லாதா!